மத்தி சூரித செப்பினான்ல నేను పోయి చూసితే.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் வந்து காளான், சிப்பி காளானுங்க. இது வந்து காளான் குழம்பு வைக்க போகிறேன். சிப்பி காளான். இந்த காளான் வந்து நல்லா இருக்குங்க. குழம்பு வச்சா சூப்பராக இருக்குது. இந்த உண்மையான காளான் மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது டேஸ்ட்டு. அதுக்கு தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் வந்து இப்போ பூண்டு உரிச்சதுனால சரி கொஞ்சமாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்க செய்யலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இந்த காளான் குழம்பு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது நம்ம இந்த மழை காலத்தில் வருது இல்லைங்க, அது தோட்டத்துலையெல்லாம் அந்த மாதிரி காளான் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து தேங்காயெல்லாம் போடக்கூடாதுங்க. தேங்காய் போடாமல் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும், அந்த காளான் டேஸ்ட்டு. நல்லா வணங்கிடுச்சுங்க வெங்காயம். தக்காளியும் பூண்டும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து பூண்டு போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். காளான் போட்டுக்கலாம். இந்த காளானில் வந்து பிரியாணியெல்லாம் போட்டால் நல்லா இருக்காதுங்க. இது வந்து குழம்பு வச்சாதான் சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பு தண்ணி மாதிரி வைக்கலாம், கிரேவியாகவும் வைக்கலாம், நல்லாயிருக்கும். கறியெல்லாம் தோற்று போயிடணுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நான் அந்த மசாலா பொடியெல்லாம் வாங்குறது இல்லைங்க, அரைச்சிக்கிறது தான். கடையில் வாங்குறது கிடையாது. மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. 3 ஸ்பூன் போட்டுருக்கேன். 2 பாக்கெட்டுங்க இது.
இங்கே கூட அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இது அந்த காளானுக்கு மாதிரியே, தோட்டத்து காளானுக்கு மாதிரியே தண்டு கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வேகும். அவ்வளோ நல்லா இருக்குங்க இது குழம்பு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். மீறி போனால் 15 நிமிஷம், அவ்வளோதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட சாப்பிட செய்ய செய்யவே எல்லாம் சாப்பிட்டாங்க. இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்குது. சிப்பி காளான். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.